பீகார் துணை முதல்வர் திரு சாம்ரட் சௌத்ரியின் சர்ச்சைக்குரிய கருத்துகள் அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் இப்பொழுது தமிழகத்திலும் ஒரு முக்கிய அரசியல் விவாதம் சூடு பிடித்துள்ளது. தமிழகத்தின் ஆளுங்கட்சியான திமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் குறித்த ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவின் மூத்த அமைச்சரும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான திரு சக்கரபாணி மீது உள்ளூர் மாவட்ட நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் கடும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவரது சமீபத்திய செயல்பாடுகள் மாவட்டத்தில் கோஷ்டி பூசலை உருவாக்கி வருவதாக உள்ளூர் நிர்வாகிகள் தலைமைக்கு கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக திரு சக்கரபாணி ஏற்கனவே திண்டுக்கல் மற்றும் திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் பணியாற்றியவர். இப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய நிலையில் அவர் தனக்கென ஒரு தனி கோஷ்டியை உருவாக்கியுள்ளதாக உள்ளூர் திமுக நிர்வாகிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் நீண்ட காலமாக கட்சிக்கு பணியாற்றி இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகிகளின் கருத்துக்களை அவர் காது கொடுத்து கேட்பதில்லை எனவும், அமைச்சர் மாவட்டத்திற்கு வரும்பொழுது அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய கோஷ்டியினர் அளிக்கக்கூடிய பிரம்மாண்ட வரவேற்பில் குஷியாகி இருக்கக்கூடிய அவர் அவர்கள் சொல்வதை மட்டும் கேட்டுவிட்டு கள நிலவரத்தை அறியாமலேயே திரும்பி செல்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு மதியழகன் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ஒய் பிரகாஷ் அவர்கள் இணைந்து செயல்பட்டாலும் கூட இரு மாவட்டங்களிலும் அமைச்சரின் இந்த கோஷ்டி அரசியல் கழகத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் முன்னதாக திரு சக்கரபாணி இதற்கு முன்னர் திருவாரூர் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருந்த பொழுதும் கூட இதே போல தனிக்குழுவை உருவாக்கி செயல்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே அவர் திருவாரூரிலிருந்து கிருஷ்ணகிரிக்கு மாற்றப்பட்டதாகவும் பேசப்பட்டு வருகிறது. தற்பொழுது கிருஷ்ணகிரியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுகவின் வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் அளவுக்கு உட்கட்சி பூசல் உச்சத்தை எட்டியுள்ளதால்
மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த விவகாரத்தை விரைவில் கட்சி தலைமைக்கு கொண்டு செல்ல முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. மேலும் இந்த ஆளுங்கட்சிக்குள் நடக்கும் இந்த பவர் பாலிடிக்ஸ் என்றழைக்கப்படும் அதிகார அரசியல் வர இருக்கும் தேர்தல்களில் திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா அல்லது கட்சி தலைமை உடனடியாக தலையிட்டு நிலைமையை சரி செய்யுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.